Kaathuvaakula Rendu Kaadhal ஹே, காத்து வாக்குல ரெண்டு காதல்.
அப்படி இருக்கிறப்போ நமக்கும் இதே மாதிரி ஒரு நிலைமை வர வாய்ப்பு இருக்குல்ல?
ஓஹோ, இந்த காதல் படத்துல வர மாதிரி நம்மள இழுத்துட்டு போய் பிரிச்சு உன்னை அடிச்சு பைத்தியமாக்கி ரோட்ல அப்படியே திரிய விட்டுடுவாங்கன்னு நினைக்கிறியா? வண்டியை கொஞ்சம் ஓரமா நிறுத்து. டேய் நிறுத்துன்னு சொல்றேன்ல, நிறுத்து
நிறுத்துறேன்.
நிறுத்து.
சரி சரி.
கொஞ்சம் கீழே இறங்கு.
ம்.
நீ உன் மனசுல என்ன நினைச்சுக்கிட்டு இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க? எதுக்குடா எப்ப பார்த்தாலும் நெகட்டிவாவே யோசிக்கிற? என்னடா ஆச்சு உனக்கு? செல்வியோட அப்பா அப்படி இருக்காருங்கிறதுக்காக ஏன் அப்பாவும் அப்படிதான் இருப்பாருன்னு எப்படிடா உனக்கு தோணுது? இல்ல கேக்குறேன், என்ன விட நீ தானே என் அப்பா கூட அதிகமா டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்க. என்னைக்காவது அவர் இப்படி தான் சமுதாயத்து மேல பற்று இருக்கிற மாதிரி பேசியிருப்பாரா? உன்னதான் கேக்குறேன், சொல்லு.
இல்ல.
அப்புறம் என்ன உனக்கு? சரி, அப்படியே அவர் நம்ம லவ்வ ஒத்துக்கலனே வச்சுப்போம். நீ என் கூட ஸ்ட்ராங்கா நிக்க மாட்டியா என்ன? இல்ல என் அப்பா சொல்றாருன்னு என்ன கழட்டி விட்டுடுவியா?
ஏய், என்ன பேசுற ரம்யா நீ?
நீ தாண்டா என்ன இப்படி பேச வைக்கிற. நம்ம ஒண்ணு சேர்வோங்கிற நம்பிக்கையோட நீ பேசலனாலும் பரவாயில்ல, ஆனா சேரவே மாட்டோங்கிற மாதிரி தயவு செஞ்சு பேசாத. இங்க பாரு, என் அப்பாவை நான் பார்த்த வரைக்கும் அவருக்குள்ள அப்படி ஜாதி பாக்குற பழக்கமே கிடையாது. அப்படியே அது இருந்தாலும் அது தான் பொண்ணோட சந்தோஷத்தை விட பெருசா இருக்காது. புரிஞ்சுதா?
ம்,
பயப்படாத. ஊரை விட்டு ஓடி போய் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிற நிலைமைக்கு நான் உன்னை கொண்டு வர மாட்டேன். ஊரே பார்த்து ஆசிர்வாதம் பண்ற மாதிரி தான் கல்யாணம் நடக்கும். போதுமா?
சரி.
என்ன சரி? நான் இவ்ளோ தூரம் பேசின அந்த சரியில ஒரு சிரிப்பாவது இருக்கலாம்ல.
எனக்கு எப்படிதான் உன் மேல லவ் வந்துச்சுன்னே தெரியல. நீ எல்லாம் வேஸ்டுடா. சரி வந்து வண்டி எடு. சரி நீ இந்த அப்ளிகேஷனை புடி, நீ எடுத்துட்டு போ.
ஐயோ, ஏய் ஏய், இதையே என்கிட்ட கொடுக்குற?
ஏன் என்னாச்சு?
ஏமா இதை என் வீட்டில் பார்த்து ஏதோ நான் தான் திருட்டு கல்யாணம் பண்ண போறேன்னு நினைக்கிறதுக்கா?
அப்பா சரியான தொட நடுங்கிடா நீ. சரி இத நானே வச்சுக்கிறேன், என் வீட்ல இது பத்திரமா இருக்கும். ஆ, இப்படி பாக்காத, என் வீட்லலாம் எந்த டவுட்டும் வராது. அப்படியே அப்பா இத பார்த்தாலும் நான் தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சத்தியமா நினைக்க மாட்டாரு. என்ன இல்லாத மூளைக்கு இவ்ளோ வேலை கொடுக்காத. ம், வண்டி எடு.
வா சரவணா, இப்பதான் வேலை முடிஞ்சுதா?
ஆமாம்மா.
என்னாச்சுடா, ரொம்ப டயர்டா இருக்க?
அப்படிலாம் இல்லைம்மா.
அண்ணே, எங்ககிட்டயே பொய் சொல்றியா? உன்னை பார்த்தாலே தெரியுது நீ ஏதோ டிஸ்டர்ப் ஆன மாதிரி இருக்க.
சேச்சே,
முன்ன இருந்த மாதிரி நீ இப்ப பிரைட்டாவே இருக்கிறது இல்லனே. என் நேரமும் எதை பத்தியாவது யோசிச்சுக்கிட்டே இருக்க. என்னாச்சுன்னு உனக்கு?
எதுவும் இல்லை ரேணுகா.
சரவணா, உன் மனசுல என்ன ஓடிட்டு இருக்குன்னு அம்மாவுக்கு புரியுதுப்பா. இவளோட ட்ரீட்மெண்ட் விஷயம் தானே?
ஆமாம்மா.
நீ இதையெல்லாம் மனசுல போட்டு தவிச்சிட்டு இருக்காத. அண்ணன் தான் பணம் ஏற்பாடு பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காருல்ல, அப்புறம் என்ன, விடு.
விடுன, நீ இவ்ளோ கஷ்டப்பட்டு இந்த ட்ரீட்மெண்ட் பார்க்கணும்னு அவசியமே இல்ல.
ஏய் என்ன நீ சின்ன பிள்ளை மாதிரி பேசிட்டு இருக்க? நான் நல்லா தான் இருக்கேன். வேலை டயர்டில் அப்படி தெரியுது, அதுக்கு போய் ட்ரீட்மெண்ட் வேண்டாம் அது இதுன்னு.
நீ கொஞ்சம் சும்மா இருக்கியா?
ரேணு, தண்ணி எடுத்துட்டு வாயேன்.
பாத்தீங்களாமா அவனுக்கு கொழுப்ப? ஏன் சார் வந்து தண்ணி குடிச்சிட்டு போக மாட்டாரா?
அவன் தான் படிச்சிட்டு இருக்கான்ல, நீ தான் போயேன்.
அப்ப நான் என்ன பூ பறிச்சுட்டா இருக்கேன்? நானும் வேலை தானே பாத்துட்டு இருக்கேன்.
ரேணு, கொஞ்சம் சீக்கிரம் வாயேன்.
கூப்பிடுறான்ல, போ ரேணுகா.
சரி சரி, நானே போறேன்.
அண்ணனே இரு, நானே போறேன்.
டேய் நீ இரு. அதானே பெரிய அண்ணன்னா மட்டும் உடனே துடிப்பியே.
இந்தா. ஏண்டா நீ என்ன பெரிய கலெக்டரா? உனக்கு தண்ணி எடுத்து வர்றதுக்கு ஒரு ஆளா?
நீ சொன்னாலும் சொல்லலைனாலும் உன் அண்ணன் கூடிய சீக்கிரம் கலெக்டர் தான்.
ஓ
பார்த்தல எவ்வளோ சீரியஸாக படிச்சுட்டு இருக்கேன்னு. இந்த வருஷம் ரேங்க் வாங்கி கவர்மெண்ட் வேலை வாங்கியே தீருவேன்.
அப்படியா?
ம், இவன் என்ன பண்ணுறா?
இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவர்?
ராஜேந்திர பிரசாத்.
இந்தியாவில் முதல் ரயில் விடப்பட்ட ஆண்டு?
Eighteen fifty three.
பழங்குடியினர் மேம்பாட்டு நிதிக்கான உத்தரவாதம் எந்த சட்டப்பிரிவில் வருகிறது?
Article two seventy.
தப்பு, இருநூத்தி எழுபத்தி அஞ்சு.
இல்லையே.
இத பாரு, இந்த லட்சணத்துல சாருக்கு தண்ணி கொண்டு வர ஆள் வேற. ஒழுங்கா படிடா. வந்துட்டா.
ச்சே, எப்படி மறந்த? படிச்சதெல்லாம் மறந்துட்டேனே. ரேணு, ரேணு என்னாச்சு? ஐயோ ரேணு, அண்ணா, அம்மா, ரேணு,
ஆ ரேணுகா,
என்னடாச்சு?
ரேணு என்னாச்சு? அம்மா
ரேணு,
ரேணுகா,
வந்து பாருமா.
ரேணுகா, என்னமாச்சு?
என்னமாச்சு? ஏய், அந்த நெபுலைசர் எடு.
ரேணுகா, என்னம்மா? ஐயோ சீக்கிரம்டா.
இந்தாங்கண்ணா.
ரேணு, ஐயோ ரேணு,
ஒன்றும் இல்லைம்மா.
என்னம்மா?
ரேணு, ரேணு,
அண்ணா, அது கொடுத்தோம், வீசிங் நிக்கல.
சரவணா, ஹாஸ்பிட்டல் போலாம்ப்பா, தூக்குப்பா. டேய் சீக்கிரம் போய் ஆட்டோ கூட்டிட்டு வா.
ஏய் ஆட்டோ கூட்டு வா, போ. ரேணு, ரேணு,
ரேணு சீக்கிரப்பா, தூக்கு தூக்கு, போ போ. ரேணு.
அவங்கள கூப்பிடுங்க.
Okay doctor. Doctor உங்களை கூப்பிடுறாங்க.
மா.
வாங்க, உட்காருங்க.
டாக்டர், இப்போ ரேணுகாவுக்கு எப்படி இருக்கு?
ஒன்னும் பிரச்சனை இல்ல, இப்ப ஸ்டேபிள் ஆயிட்டாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்கள வீட்டுக்கு கூட்டிட்டு போலாம்.
ஆமா, இன்னும் எத்தனை நாளைக்கு தான் ஹாஸ்பிட்டலுக்கும் வீட்டுக்கும் அலைஞ்சிட்டு இருக்க போறீங்க? இப்பதான் இதுக்கு இன்ஜெக்ஷன் வந்திருக்குல்ல?
நானும் ரேணுகாவுக்கு ஒரு செகண்ட் ஒப்பீனியன் கேட்கலான்னு தஞ்சாவூர்ல ஒரு டாக்டர் பார்த்தேன். அவரும் அந்த இன்ஜெக்ஷன் பத்தி தான் சொன்னாரு.
நீங்க இன்னும் எத்தனை டாக்டர் பார்த்து ஒப்பீனியன் கேட்டாலும் இது ஒண்ணுதான் அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷன். அந்த இன்ஜெக்ஷனை போட்டு பிரச்சனைய சரி பண்ணிட்டு போகாம எவ்வளவு நாளைக்கு தான் அந்த சின்ன பொண்ணு கஷ்டப்படுறத பாத்துக்கிட்டே இருக்க போறீங்க?
ஆனா அது ரொம்ப காஸ்ட்லி ஆச்சே டாக்டர்.
காஸ்ட்லி தான், அதுக்கு என்னமா பண்ண முடியும்? இந்த பிரச்சனை சரியாகணும்னா காசு செலவு பண்ணி தான் ஆகணும். காஸ்ட்லியான நோயெல்லாம் காசு இருக்கிறவங்களுக்கு தான் வரணும்னு இல்ல. எப்படியாவது பணத்தை ஏற்பாடு பண்ணி உங்க பொண்ணை காப்பாத்துற வழிய பாருங்க. அப்படி இல்லனா இந்த மாதிரி அடிக்கடி நடக்கும். அது உங்க எல்லாருக்கும் தான் கஷ்டம், முக்கியமா அந்த பொண்ணுக்கு. அவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும்.
இல்ல டாக்டர், நாங்க பணம் ரெடி பண்ணிட்டு தான் இருக்கோம். சீக்கிரம் கிடைச்சிரும்.
அப்புறம் என்ன, நான் வேணா இன்ஜெக்ஷனை வர வைக்கிறேன். ஃபர்ஸ்ட் இன்ஜெக்ஷனுக்கான பணத்தை கட்டிட்டு ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிடலாம். என்ன சொல்றீங்க?
ம் சரி டாக்டர், நீங்கள் இன்ஜெக்ஷனை ரெடி பண்ணிருங்க. நான் ஒரு ரெண்டு நாளில் பணத்தை கட்டிடுறேன்.
ஓகே, இப்ப அவங்கள வீட்டுக்கு கூட்டிட்டு போலாம். ரெண்டு நாள்ல பணத்தை கட்டிட்டு இன்ஜெக்ஷன் போடுற அன்னைக்கு வாங்க.
Okay doctor.
ம், thank you.
மா.
டேய் சரவணா, டாக்டர் கிட்ட நம்பிக்கையா இன்ஜெக்ஷனை வர வச்சிருங்கன்னு சொல்லிட்ட. அப்படியே அண்ணனையும் பார்த்து பணத்தை பத்தி ஒரு வார்த்தை கேட்டுடுறியா?
சரிம்மா.
என்னப்பா கலெக்ஷன் வேலையாக போகிறேன்னு சொன்னீங்களே, எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சதா?
ஆமாப்பா, எல்லாம் நல்லபடியா முடிஞ்சுது. அது இருக்கட்டும்ப்பா, ஏதோ ஈஸ்வரி கல்யாணத்தை பத்தி பேசணும்னு சொல்லி கூப்பிட்டு இருந்தீங்க, என்னாச்சு?
குடும்பத்தில் மூத்தவன் மனோகரன், அவனுக்கே இப்பதான் பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுக்குள்ள இவளுக்கு என்ன அவசரம்?
என்னடா பேசுற? வயசுக்கு வந்த பிள்ளைய எத்தனை நாளைக்கு வீட்லயே வச்சிருக்க முடியும்? இப்பவே கட்டி கொடுத்து அனுப்பலனாலும் நல்ல மாப்பிள்ளைய பாத்து வச்சுக்கிறது நல்லது தானே?
யாருக்கு?
எல்லாருக்கும் தான்.
ஏய், முதல்ல நீ போயிட்டு உப்பு எடுத்துட்டு வா போ.
ம் ம்.
அப்படியே வந்து சொல்லு.
ஆ, ஆமாண்ணே, எனக்கு அவரை ரொம்ப பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்குன்னா அவனை உடனே கட்டிவேன்னு கேப்பியா? என்ன ஈஸ்வரி இதெல்லாம்? ஏன்பா அவதான் விவரம் இல்லாம கேட்குறானா? நீங்களும் ஒரு விஷயம்னு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. அவன் யாரு என்ன ஆளுன்னு கூட தெரியல.
டேய், நீங்களே இவ்வளோ யோசிக்கும் போது நான் யோசிக்காம இருப்பேனா? உங்கள் தங்கச்சி அவனை கட்டிக்கணும்னு ரொம்ப விருப்பப்படுறா, அதான் உங்களை கேட்டு சொல்கிறேன்னு சொன்னேன்.
அவ விருப்பப்படுறான்றதுக்காக கண்டவங்க கையில தூக்கி கொடுக்க முடியுமா? நாளைக்கே ஏதாவது பிரச்சனைன்னு கண்ணை கசிக்கிட்டு வந்து நின்னா யார் பதில் சொல்றது?
அப்பா. அண்ணா, அப்படிலாம் ஒன்றும் நடக்காது.
பாப்பா நீ சும்மாரு. இது ஒன்றும் மற்ற விஷயம் மாதிரி கிடையாது, நீ கேட்டோன்னே செய்யறதுக்கு.
இதோ பாருமா ஈஸ்வரி, தினம் தினம் ஆயிரம் பேரை பார்க்குறோம். பார்க்கறதுக்கு பழகிறதுக்கு நல்லா தான் இருப்பானுங்க. ஆனால் வாழ்ந்து பார்த்தா தான் தெரியும் அவனுடைய யோகிதை என்னன்னு.
இந்த பாரு பாப்பா, நம்ம வீட்டில் நீ வசதியாக வளர்ந்த பொண்ணு. அவனை பார்த்தாலே தெரியுது வசதி வாய்ப்புனால என்னன்னு தெரியாத ஆளுன்னு. அந்த மாதிரி ஒரு வீட்டில் போய் நீ கஷ்டப்படுறத எங்களால் பார்க்க முடியாது.
உனக்கு எப்படிப்பட்ட மாப்பிள்ளை கொண்டு வரணும்னு எங்களுக்கு தெரியும். அந்த பைய விஷயத்தை இதோட மறந்துடு.
இல்லைண்ணே.
பாப்பா விடு, அவன் தான் சொல்றான்ல, இத்தனை வருஷமா உனக்கு எது சரின்னு பார்த்து பார்த்து செஞ்ச எங்களுக்கு எப்படி கல்யாணம் பண்ணணும்னு தெரியாதா?
அப்பா, என் கல்யாண விஷயத்த பொறுமையா பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் இவளுக்கு ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணத்தை முடிக்கிற வேலையை பார்ப்போம். இல்லைன்னா அவ கண்டவனை லவ் பண்றேன்னு சொல்லுவா.
கேட்டியா தங்கம், உங்கள் அண்ணனுங்க சொல்கிறானுங்கள, உனக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையா பார்த்து கட்டி வைப்பானுங்கடா.
அப்பா.
எல்லாம் உன் நன்மைக்காக தான், புரிஞ்சுக்கோ.
ஏய் இருடி.
சார், இவங்க லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்க போறாங்களா? சார் இங்க பாருங்க சார், இந்த மாடல் வேணும்னு கேட்குறாங்க. இது நம்ம கிட்ட இல்ல, சரவணன் கிட்ட சொல்லி ரெடி பண்ண சொல்லிடலாமா? சார் ஆர்டர் கொடுத்துடலாமா?
ம், பண்ணுங்க பண்ணுங்க. ம்.
ஆ okay sir.
டேய் போடா.
Sorry sir.
Hello,
சாரிப்பா, அன்னைக்கு ஏதோ கோவத்தில் உன்னை கண்டபடி பேசிட்டேன்.
ஐயோ பரவாயில்ல சார். நான் தான் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்காம உங்கள் பொண்ணை பற்றி தப்பாக சொல்லிட்டேன் சார். பொண்ணு மேலே அந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சுருக்கீங்களே சார். எந்த அப்பாவுக்கும் நான் சொன்னது கண்டிப்பாக கோவத்தை தான் வர வச்சிருக்கோம் சார். சார் சொல்லுங்கள் சார், என்ன விஷயமா கால் பண்ணியிருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லை, என் பொண்ணு அன்னைக்கு ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் பார்த்ததா சொல்லியிருந்தீங்கல்ல?
அதான் சார், அப்படி எதுவும் இருக்காதுன்னு தான் சொல்லிட்டீங்களே சார்.
ஆமாம்மா, இருக்காதான், இருந்தாலும் மனசுல ஏதோ உறுத்திட்டே இருக்கு. அப்போ அப்படி யார் கூட அவ அங்க வந்தான்ற கேள்வி மட்டும் மண்டையை குடஞ்சிக்கிட்டே இருக்கு.
சார் எனக்கு அந்த பையன் யாருன்னு தெரியல சார். ஆனால் அந்த பையனை எங்கேயோ பார்த்த மாதிரி இருந்துச்சு சார்.
நீங்க ஒன்று பண்றீங்களா?
சொல்லுங்கள் சார்.
அந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கும்ல, அதை கொஞ்சம் எனக்கு எடுத்து தர முடியுமா?
சார் சிசிடிவி எல்லாம் ப்ராப்பராக போலீஸ் வச்சு தான் சார் மூவ் பண்ணி வாங்க முடியும் சார். அதுவும் கவர்மெண்ட் ஆஃபீஸ் ஃபுட்டேஜ் வேற கேட்குறீங்க.
ஐயோ, அதெல்லாம் சரி வராது. வேற யாருக்காவது தெரிஞ்சா என் பொண்ணு மேலதான் ஏதோ தப்புன்ற மாதிரி ஒரு தப்பான பேச்சு வந்துடும். இப்போ எனக்கு அவ மேல சந்தேகம் எதுவும் இல்லை. அவ கூட வந்தவங்க யாருன்னு தெரிஞ்சுக்கலாம் தான் கேட்கிறேன். நீ கொஞ்சம் காதும் காதும் வச்ச மாதிரி அந்த ஃபுட்டேஜை மட்டும் வாங்கி கொடுத்துட்டா போதும்.
சரிங்க சார், நீங்கள் இவ்வளோ கேட்டு நான் செய்யாமல் இருப்பேனா? நான் எப்படியாவது கேட்டு அதை வாங்கி தந்துடுறேன் சார்.
ம் சரி.
சார் நான் சொல்கிறேனேன்னு ஒன்றும் கோவப்படாதீங்க. ஒருவேளை அப்படி எதுவும் தப்பாக இருந்துச்சுன்னா ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுங்கள் சார். அந்த பையன் யாராக இருந்தாலும் அவனை இல்லாமலே செஞ்சிருவான் சார். என்ன சொல்கிறீங்க சார்?
ம் சரி.
சரிங்க சார்.
அப்பா,
ஏம்மா சாப்பிட்டியா?
நான் சாப்பிட்டேன்பா. இன்னைக்கு அபிராமி அத்தை வீட்ல இருந்து சாப்பாடு கொடுத்து விட்டு இருந்தாங்க. பிரமாதமா இருந்துச்சு. இப்பதான் அப்படியே ஒரு ஃபுல் கட்டு கட்டுன. உங்களுக்கு சாப்பாடு எடுத்து வைக்கட்டாப்பா?
ம் பரவாயில்ல இருமா, கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்றேன்.
அப்பா டக்குன்னு சாப்பிட்டுக்கோங்க. இல்லனா சாப்பாட்டோட டேஸ்டுக்கு நானே இன்னொரு ரவுண்டு சாப்பிட்டு காலி பண்ணாலும் பண்ணிடுவேன்.
ம் அதுக்கு என்னம்மா, நீ தாராளமாக சாப்பிடு. அப்பாவுக்கு வேணும்னா ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டுக்கிறேன்.
சும்மா சொன்னேன்ப்பா. கொஞ்ச நேரம் கழிச்சு பசிச்சதும் நீங்களே சாப்பிட்டுக்கோங்க.
சரிம்மா.
ஆமா, என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரி டல்லா இருக்கீங்க?
ஆ ஒன்றும் இல்லையேம்மா.
பிசினஸ் எல்லாம் நல்லா தானே போயிட்டு இருக்கு?
ஆ
இல்லையே, உங்க ஃபேஸ பார்த்தா ஏதோ கவலையில இருக்கிற மாதிரி தெரியுது.
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா.
ஏதாவது ஒண்ணுன்னா என்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும்லப்பா. நீங்களே யோசிச்சுக்கிட்டு தேவையில்லாம ஸ்ட்ரெஸ் பண்ணிக்காதீங்க. மாத்திரை எல்லாம் ஒழுங்கா தானே சாப்பிடுறீங்க?
ம் சாப்பிட்றேம்மா.
ஆஹா, இனிமே நானே உங்களோட மெடிசன் விஷயத்த பாத்துக்கிறேன். நீங்க ரெகுலரா எடுக்கிற மெடிசனை எடுக்காததுனாலதான் இப்படி டயர்டா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ சேச்சா, நான் ஒழுங்காக தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
சாப்பாடு தான் லேட்டா சாப்பிட போறேன்னு சொல்றீங்க. நான் போய் சூப்பரா உங்களுக்கு ஒரு காஃபி போட்டு கொண்டு வரேன், அத குடிங்க.
ஆ அம்மா உக்காரு, இப்போ வேணாம்.
நான் காஃபி போட்டு உங்க தலைவலி எல்லாம் போயிடும்னு நீங்க தானே சொல்வீங்க. அப்புறம் என்ன? நான் போய் காஃபி போட்டு கொண்டு வரேன், நீங்க போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வாங்க.
சரி ஏம்மா, உன் ரூம்ல லாக்கர் திறந்து தானே இருக்கு, பணம் கொஞ்சம் வைக்கணும்.
ஓபன்ல தான்ப்பா இருக்கும், நீங்க போய் வைங்க.
சரிம்மா. என்னது, ரம்யாவை பார்த்தா திருட்டுத்தனமாக கல்யாணம் பண்ணிக்கிற ஒரு டென்ஷனே இல்லாமல் இருக்காளே. இவ்வளோ பெரிய விஷயத்தை பண்ணுற யாராலையும் இவ்வளோ சாதாரணமாக இருக்க முடியாது. ஒன்றும் புரியலையே. ம் ஒருவேளை நான் தான் தேவையில்லாமல் ரம்யா விஷயத்தில் குழம்பியிருக்கணும். அப்படிதான் இருக்கணும். ஏன்னா அவன் நடந்துக்கிறதெல்லாம் அப்படிதானே இருக்கு. நமக்கு தெரியாம நம்ம பொண்ணு இப்படி ஒரு தப்ப என்னைக்கும் செய்ய மாட்டான்.
என்னது, ரெஜிஸ்டர் கல்யாணம் பண்ற அப்ளிகேஷன் ஃபார்ம் இங்கே எப்படி வந்துச்சு?